Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் ஆர்டர் நிறைய வந்திருக்குக்கா. ஆனால் என்னால் தைக்க முடியல, மிஷின் கிட்டேயே போக முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலேயே டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் வந்து குரல் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் வாய்ஸ் வந்து இப்படி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு வந்து தைக்க முடியல அப்படிங்கிறது வேற. ஆனால் டெய்லியுமே தைக்க முடியாமல் எனக்கு மிஷின் கிட்டேயே போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கிட்ட தான் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் சொல்வீங்க வீட்லேயே வேலை சரியாக இருக்குக்கா, மிஷின் கிட்ட போக முடியல அப்படிங்கிற மாதிரி. நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் வந்து கரெக்டாக வந்து இந்த டைமில் நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம தொழிலுக்குன்னு ஒரு நேரம் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களால் வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்க முடியும். வீட்டு வேலைங்கிறது தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. வீட்டு வேலையும் நம்மளோட தொழிலையும் எப்போவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த டைமில் நான் டெய்லர் தொழில் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தைக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். என்னைக்காவது ஒரு நாள் வந்து தைக்க முடியல அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உட்காந்து மொத்தமாக ஒரு 10 ப்ளவுஸோ 15 ப்ளவுஸோ வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் நம்ம தச்சு முடிச்சிருவோம். ஆனால் கட் பண்ணதுக்கு தான் சில பேருக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். அதனால முதல்ல நேரம் கிடைக்கும் போது ஒரு 5 ப்ளவுஸோ 6 ப்ளவுஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு வந்து நீங்கள் தைக்கல, நாளைக்கு வந்து தைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது, நாளைக்காவது நான் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இன்றைக்கே நான் அதுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷனாக நான் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் முடித்தா மட்டும்தான் நாளைக்கு எடுத்து அதை நம்ம கட் பண்ணாதான் தைக்கணும் அப்படிங்கிறது தோணும். எப்போவுமே வந்து மிஷின் மேலே கட் பண்ண ப்ளவுஸ் ஒன்று வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இன்னொன்று, டெய்லி ஒரு கமிட்மெண்ட்லேயே இருங்க. நான் இன்னைக்கு இத்தனை ப்ளவுஸ் கொடுக்கணும், இவங்களுக்கெல்லாம் நான் இன்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு இருந்தால் மட்டும்தான் டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிக்க முடியும். ஒரு சிலர் வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், கஸ்டமர் தான் ஃப்ரீயாக இருக்கும்போது தைச்சு தாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக இருப்போம். அப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து ஒரு வேளை திடீர்னு வந்து நம்மக்கிட்ட தைச்சாச்சா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த டைமில் ஓடி ஓடி தைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இந்த அவசர அவசரமாக தைக்கிறதுக்கு ரீசனே இதுதான். அவங்க கேட்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு அவங்க கேட்குற அன்னைக்கு தான் அக்கா ஈவினிங் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸை மாங்கு மாங்குன்னு உட்காந்து தைச்சிட்டு இருப்போம். இந்த பழக்கம் தான் நமக்கு வரவே கூடாது. ஏன்னா டெய்லராக இருக்க வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து மேலே கொண்டு போகவே முடியாது. எப்போவுமே ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாள் வந்து எக்ஸ்கியூஸாக நமக்கு முடியல அப்படின்னு சொல்லலாம். டெய்லி வந்து அது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அட்வான்டேஜ் ஆயிரும். நம்ம வந்து பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு அப்படின்னா அந்த தொழில் மேலே கொண்டு வரவே முடியாது. நம்ம கஸ்டமருமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போகிற மாதிரி வந்துடும். ஏன்னா கஸ்டமர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் கொடுத்து ஒரு மாதம் ஆயிட்டு இந்த பொண்ணு தையல் தரல, அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட சொல்லாட்டியும் நமக்கு பின்னாடி நிறைய பேர்ட்ட சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமர் நமக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்ம கையில் ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்களா, அந்த ப்ளவுஸ் ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் தாட் வந்து உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்க முடியும். இன்னொன்று, கஸ்டமர் வந்து காசு கரெக்டாக கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் நம்ம கரெக்டாக வந்து தச்சு கொடுக்கணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு வரணும். எப்படி வந்து ஒரு ப்ளவுஸை தைச்சோன்னா காசு வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி கஸ்டமர் கேட்ட அன்னைக்கு நம்ம ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் நம்ம கமிட்மெண்ட்ல ஒன்றா இருக்கணும். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கமிட்மெண்ட்லேயே இருங்க. எப்போவுமே டெய்லி வந்து நைட்டு வந்து ஒரு டைரியோ ஒரு நோட்டோ வச்சு இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸை தைச்சிருக்கேன், இனிமேல் இந்த ப்ளவுஸை வந்து நாளைக்கு தைக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக டெய்லி எழுதுங்க. அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். எல்லாருக்குமே வந்து எல்லா நாளும் ஒரே மாதிரி தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நானுமே ஒரு சில டைமில் வந்து இப்போ 4 ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைப்பேன், ஆனால் 2 தான் தைச்சிருப்பேன். ஆனால் மறுநாள் வந்து அதை சேர்த்து அந்த 2 ப்ளவுஸையும் சேர்த்து தைச்சிருவேன். அந்த பழக்கம் வந்துட்டு அப்படின்னாலே உங்களால் வந்து எல்லா ப்ளவுஸையுமே கரெக்டாக தைச்சு கொடுக்க முடியும். இன்னொன்று, கஸ்டமர் கேட்குற வரைக்கும் எப்போவுமே ஒரு ப்ளவுஸை வந்து தைக்காமல் இருக்கக்கூடாது. அது வந்து ஒரே டைமில் 4 பேர் கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும். ஒரு சிலர் வந்து நல்லா தைச்சிட்டு இருப்பீங்க, டெய்லி வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேங்க்கா, ஒரு 2-3 கஸ்டமர் வந்து தொடர்ந்து வந்து நெகட்டிவாகவே பேசிட்டு போனாங்க, நல்லாவே தைக்கல அந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கப்புறம் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா முதல்ல வந்து ஒரு ப்ளஸ்ஸை வந்து நம்ம எப்படி வந்து எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் மைனஸை எடுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து உண்மையாகவே அதில் தப்பு இருந்திருக்கும், அதனால சொல்லியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு போவாங்க. அதை வந்து உங்களுக்கு கரெக்டாக பிரித்து எடுக்க தெரியணும். ஒரு ப்ளவுஸில் வந்து தப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்க ட்ரை பண்ணணும். ஒருவேளை அதில் நமக்கு அவங்க போட்டு வந்து காமிச்சாலுமே கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அவங்க தான் ஏதோ சொல்லணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அவங்களோட கமெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் காசு கொடுக்கறதுனால ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால உங்களுக்கு அதை பிரித்து எடுத்துக்க தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து தொழிலை சர்வே பண்ண முடியும். ஒரு கஸ்டமர் வந்து நல்லா இல்லைன்னு சொன்னதுக்காக நம்ம வந்து தொழிலை விட்டு ஓட முடியாது. அதில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சரி பண்ண கற்றுக்கணுமே தவிர அதுக்காக நான் தைக்காமல் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம மேலே தான் மிஸ்டேக். அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த ப்ளவுஸை தைச்சி போட்டுட்டு நம்மகிட்ட குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு நம்ம கரெக்டாக தைக்கணும் அப்படின்னா அதை மனசுலேயே வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. அடுத்த ப்ளவுஸை நம்ம கரெக்டாக தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரணும். இந்த தொழில் இல்லை, எந்த தொழிலுக்கு நம்ம போனாலுமே நமக்கு வந்து ஒரு மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும். ரெண்டையுமே நம்ம கரெக்டாக கொண்டு போனால் மட்டும்தான் நம்மளால் அந்த தொழிலை வந்து பண்ண முடியும். அதனால இந்த தொழிலை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போகணும், நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வரும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் அதை வந்து கரெக்ட் பண்ணவும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழிலை நிறைய சம்பாதிக்க முடியும். ஏன்னா இந்த தொழிலை வந்து நம்ம வீட்டில் இருந்து தான் பண்ணுறோம். இன்னொன்று, நமக்கு தேவையான இந்த டைமில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயமும் கிடையாது. நம்ம எப்போ முடியுமோ அப்போ பண்ணிக்கலாம்.
அதனால கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் எனக்கு ஆர்டரே வரலக்கா அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னா அந்த தொழிலை வந்து கீழே போகாமல் மேலே கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ நம்மளால் அதை கண்டிப்பாக பண்ணணும். ஒரு சிலர் வந்து நமக்கு தான் ப்ளவுஸ் வருது அப்படின்னு அசால்ட்டாக விட்டீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் வந்து லேட் ஆக ஆக நம்மளை விட்டு நம்ம ஒரு சிலர் வந்து நம்மளை சொல்லிட்டே போவாங்க, நான் வேற யார்ட்டா தைச்சிக்கிறேன்னு. ஒரு சிலர் வந்து சொல்லாமல் கொள்ளாமையே வந்து இன்னொருத்தங்கிட்ட தைக்க போயிடுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அதுதான் நிறைய பேருக்கு தோணும். முன்னாடிலாம் எனக்கு நிறைய பேர் கஸ்டமர் வந்து கொடுப்பாங்கக்கா, இப்போ வந்து ப்ளவுஸ் ஆர்டரே வரமாட்டேக்கு அப்படின்னா ரீசன் அதுதான். நம்மக்கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும். அவங்க சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு கிளம்புவாங்க, ஒரு சிலர் வந்து சொல்ல மாட்டாங்க, அவங்களே வந்து வேற ஆள்கிட்டயா தைச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம தான் நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சி நமக்கு அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து அக்கா நான் தைக்கணும் டெய்லி தான்க்கா உட்காடுறேன், வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதையே யோசிச்சுட்டு எனக்கு டைம் போயிடுது, இல்லைக்கா நான் மொபைல் பார்த்துட்டே இருப்பேன், எனக்கு டைம் எப்படி போகிறதுனே தெரில, அதுக்கப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து ரீசன் தானே தவிர இதுக்கு வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா நம்ம ஒரு தொழில் எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான டைம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த தொழிலை வந்து மேலேயும் வர முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இல்லை நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு தான் வந்து அது லாஸு. நம்மளை விட்டு நிறைய டெய்லர்ஸ் வந்து இப்போ வந்துட்டாங்க. ஒரு கஸ்டமர் வந்து நம்ம இல்லை அப்படின்னா இன்னொருத்தவங்கிட்ட போக தான் போகிறாங்க. அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக வந்து வரணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸ் அன்னன்னைக்கு தைச்சா மட்டும்தான் உங்களால் வந்து இந்த கஸ்டமர் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நான் எப்போவுமே வந்து கையில் வச்சுக்கூடாதுன்னு நினைப்பேன். நீங்களுமே வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களால் டெய்லி தைக்க முடியும். ஒரு நாள் வந்து உடம்பு சரியில்லை அதனால தைக்கல அப்படிங்கிறது வேற, ஒரு 2 நாள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது கூட வேற. ஆனால் காரணமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தைக்காமல் இருக்கிறோம், இல்லை வந்து நம்ம வந்து அதை தொடவே இல்லை அப்படிங்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மிஷின் கிட்ட போகவே தோணாது. அது இயற்கையாக உள்ளது தான். அதனால நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒன்றுமே முடியல அப்படின்னா கூட ஒரு 2 ப்ளவுஸ் இல்லை ஒரு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரியாவது பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லி மிஷின் கிட்ட போகும்போது தான் நமக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம ஒரு 4 நாள் நம்ம தைக்கல அப்படின்னாலே அடுத்த நாள் நம்ம மிஷினில் உட்கார்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தைக்க பழகுங்க. எப்போவுமே வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக சொல்கிறது என்ன அப்படின்னா ப்ளவுஸ் ஆர்டர் வரும்போதே பயன்படுத்திக்கோங்க. நமக்கு எவ்வளோ நாள் இந்த ப்ளவுஸ் ஆர்டர் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக பயன்படுத்தி நம்ம சம்பாதிச்சாதான் உண்டு. அதனால மேக்ஸிமம் வந்து உங்கள் கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து வீடியோ போடவே இல்லைக்கா, என்னக்கா ரீசன் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து இனிமேல் வரும். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. ஆனால் ப்ளவுஸ் தைச்சிட்டு தான் இருந்தேன். ஒன்றோ ரெண்டோ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து தைக்க முடிகிற அளவுக்கு நான் தைச்சிட்டு தான் இருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டோம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால, அதனால நம்ம தைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களுமே வந்து டெய்லி ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதே விட்டுட்டீங்க. கமெண்ட் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை இந்த மாதிரி டாபிக் எனக்கு வேணும்க்கா, இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் மட்டும்தான் என்னால் வந்து அதை கரெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். தைக்க முடியாததுக்கு நீங்கள் 1000 ரீசன் சொன்னாலும் தைக்கிறதுக்கு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதனால் உங்கள் கையில் தான் இருக்குது. டெய்லி உள்ள ப்ளவுஸ் டெய்லி தைக்கணும், நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும், நான் மந்த்லி வந்து இவ்வளோ வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் உங்களால் தைக்க முடியும். இன்னொன்று, ஒரு கமிட்மெண்ட்டோடய இருங்க. நான் இதெல்லாம் செலவு பண்ணணும், ஒரு மாதத்துக்கு எனக்கு ஒரு 5000 ரூபா தேவைப்படுது, வீட்டுக்கு இதெல்லாம் நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டோடய போங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இல்லை நம்ம இந்த மாதம் இவ்வளோ சம்பாதிச்சாதான் நம்மளால் அடுத்த மாதம் ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரும். ஒரு சிலர் வந்து தொழிலை வந்து தொழிலாக பார்க்குறாங்க. ஒரு சிலருக்கு ஃபேமிலியே வந்து இந்த தொழிலை நம்பி தான் வருது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தைச்சிட்டு இருப்பாங்க. என்ன வேலை இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, டெய்லி உள்ள வேலையை டெய்லி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் கம்பல்சரி அந்த அமௌண்ட் வந்து பெரிய விஷயம், அதனால பண்ணுவாங்க. நமக்கு வந்து அது கமிட்மெண்ட்டாக இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை ஸ்கிப் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போங்க. மாதம் நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும், இவ்வளோ ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் தைக்க முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.